Welcome to RapidMinds Tamil channel. ஆசிரியர் தேர்வு வாரியம் புதிய பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நியமனம் செய்வதற்கு 14/3/2024 அன்று வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் இணைய வழியாக பெறப்பட்டு வருகிறது. ஸோ இந்நிலையில் விண்ணப்பதாரர்களிடமிருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளின் அடிப்படையில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு இணைய வழி வாயிலாக விண்ணப்பங்கள் பெறுவதற்கான கடைசி தேதி 29/4/2024 15/5/2024 மாலை 5 மணி வரை நீட்டிக்கப்படுகிறது என அறிவிக்கப்படுகிறது. ஸோ இது பார்த்திங்கன்னா 29ன்றது கடைசி தேதியாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மே 15ஆம் தேதி வரலுமே விண்ணப்பம் செய்யலாம்ன்றதான் இந்த புதிய பத்திரிகை செய்தியில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதால் இதுவரையிலுமே விண்ணப்பிக்காதவர்கள், ஸோ உங்களுடைய இந்த தகுதி PhD net SLET முடித்திருக்கிறவங்க, so இந்த அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் கல்வியியல் கல்லூரிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான டைம்ன்றது நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கல்வி தகுதியோடு இருப்பவங்க அனைவருமே இதற்கு விண்ணப்பிக்கலாம். வேறு எந்த தகவல் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் இணைந்திருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.